வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 92 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாசிலேருந்து பல்லடம் போகிற பைபாஸில் வஞ்சிபாளையம், வஞ்சிபாளையம் பக்கத்தில் கோதபாளையம், கோதபாளையத்துலேருந்து செம்மாண்டாம்பாளையம் போகிற வழியில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இந்த லேண்ட் இருக்குதுங்க. பாருங்கள், மிகப்பெரிய கம்பெனி, கிட்டத்தட்ட அங்கே 600 பேர் வேலை செய்கிறாங்க. அந்த கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த லேண்ட் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த லேண்டு தாங்க. தட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த தட்டு போட்டிருக்காங்க பாருங்கள், இதுதாங்க லேண்டு. இது கார்னர் சைட்டுங்க. ரெண்டு பக்கமே ரோடு இருக்குதுங்க. மண் ரோடு 16 அடிங்க. தார் ரோடு 30 அடி 40 அடி வருங்க. தார் ரோடு, மெயின் ரோடு வந்து தார் ரோடுங்க. இந்த ரோடு கட் ரோடு பார்த்திங்கன்னா மண் ரோடு 16 அடிங்க. பக்கத்து ஊருக்கு அப்படியே போகுதுங்க இந்த மண் ரோடு. இந்த விதைச்சிருக்கிறாங்க பாருங்கள், தட்டு போட்டிருக்கிறது எல்லாமே நம்ம லேண்டுங்க. மொத்தம் 92 சென்ட்டுங்க. கார்னராக வருங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. இந்த லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கோதபாளையம் ஊருக்குள்ளேயே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது வஞ்சிபாளையத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க இந்த லேண்டு. வஞ்சிபாளையம் பைபாஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. மொத்தம் 92 சென்ட்டுங்க. ஒரே கையெழுத்துங்க. லீகல் பக்காவாக இருக்குது. ரோடு பேஸ் பார்த்திங்க அப்படின்னா 175 அடிங்க ரோடு பேஸு. அகலம் நீளம் பார்த்திங்கன்னா 240 அடிங்க. மொத்தம் 92 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சென்ட்டின் விலை பார்த்திங்கன்னா 2,50,000 சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு 2,50,000 சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கலாம். நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. கார்னர் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. கோதப்பாளையம் ஊருக்குள்ளேயே இருக்குது. வஞ்சிபாளையத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மங்களம் இங்கிருந்து ஒரு 8 கிலோமீட்டருங்க. அவினாசி ஒரு 8 கிலோமீட்டர், சோமனூர் ஒரு 8 கிலோமீட்டரு. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.